ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேத்துல என்ன இருந்தது என்ன இருந்தது அப்படின்னு சொன்னால், நீ நிகமம் அப்படின்ற வேதமே தேடி பார்த்துட்டு தாயாரும் பெருமாளும் எப்படி இங்கே வந்தா, அவ என்ன பண்ணி இங்கே வந்தா, என்ன புண்ணியம் பண்ணா, என்ன பூஜை பண்ணா, எப்படி ஒரு அளவில்லா பெருமை அவளுக்கு வந்ததுன்றத வேதத்தாலையும் சொல்ல முடியலையாம். அது ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா வேதமே பெருமாளை தான் இல்லையா? வேதத்துக்கு தெரியாதது எதுவுமே கிடையாதான். அப்பேற்பட்ட வேதத்துக்கே தாயாரும் பெருமாளும் எப்பேற்பட்ட ஒரு எல்லைகள் பெருமைகள் இருக்கு அப்படிங்கிறத விவரிக்கவே முடியாதான். ஆதிசேஷனே கூட சொல்வார், ஆதிசேஷனே பகு பெரிய பிரபாவம் உடையவர், ஆயிரம் தலை இரண்டாயிரம் கண்ணு ஆயிரம் வாய், அப்படி இருந்தும் பெருமாளோட புகழை அவருக்கே சொல்ல முடியாதான். அது எல்லாரும் சொல்றது, பெரிய பெரிய ஜாம்பவான்களாலேயே சொல்ல முடியாதான். வேதமே திண்டாடுறது, பெருமையை சொல்ல முடியாத வேதம் திண்டாடுறது அப்படிங்கிறத தேசிகர் தெரிஞ்சுட்டு ஆனந்த கூத்தாடினாராம். அம்மா தாயே, உன்னோட பெருமைக்கு எல்லையே இல்லையேம்மா, வேதமே வாயடிச்சு போச்சேம்மா அப்படிங்கிற சந்தோஷத்தோட இப்ப ஏழாவது பாட்டுக்கு போறாரு. இந்த ஏழாவது ஸ்லோகம் உத்தியோக உயர்வு பதவி உயர்வு கிடைக்குமா. என்ன விளையாட்டு, என்ன என்ன பதவி அப்படின்னா, பகவான் தாயாரோட விளையாட்டை பத்தி தான் அற்புதமா விளக்கித்திருக்காரு இந்த ஏழாவது ஸ்லோகத்துல. ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிற ஒரு ஸ்லோகமாக தான் நம்ம பார்க்கணும். இதை என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும்.
पश्यन्तीषु श्रुतिषु परितः शूरिवृत्तेन सार्धं मध्ये कृत्य त्रिगुणफलकं निर्मितस्थानभेदं विश्वादिसप्रणयिनी सदा विप्रमध्योदवृद्धौ ब्रह्मेच्छाध्यातति युवयो रक्षचार प्रचारम्.
இப்போது இவாளுக்கு ஒரு விளையாட்டு தேவைப்படுறதான். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு விளையாட்டு இல்லையா? அப்போ தான் நான் சுவாரஸ்யமாக போகணும்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ இவ எந்த மாதிரி விளையாட்டு விளையாடுறா? ஆ, இப்போ சதுரங்க விளையாட்டு செஸ் அப்படின்னு பார்த்தோம். இப்போ செஸ் போர்டில் எவ்வளோ இருக்கும்? நாற்பத் அறுபத்தி நாலு கட்டம் இருக்கும் செஸ் போர்டில். இப்போ நம்மலாம் விளையாடுற ஒரு லௌகீகம் விளையாட்டு கட்டம் செஸ் போர்டில் அறுபத்தி நாலு கட்டம் இருக்கும். ஆனால் இதே பெருமாளும் தாயாரும் அவாளும் விளையாடுவாளாம், அதே செஸ்ஸு தான் விளையாடுவாளாம். இப்போ செஸ் அப்படிங்கிறது வந்து இங்கே முன்னாடியே அதாதி காலமாக ஆண்டாடு காலமாக எத்தனையோ காலம் பெருமாளும் தாயாருமே விளையாடுற பாருங்க அந்த செஸ்ஸு. சரி, இவ செஸ்ஸு கட்டத்தில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு கட்டம் தான் இருக்குமா. இருபத்தி நாலு கட்டம் இருக்குமா. அதில் என்ன கலர்? ஆக்சுவலாக நம்ம செஸ் போர்ட்டில் என்ன கலர் இருக்கும்? பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் இருக்கும் இல்லையா? ஆனால் நம்ம பெருமாளும் தாயாரும் விளையாடுற செஸ் போர்டில் பிளாக்கு, ஒயிட்டு, ரெட்டு மூணு கலரில் இருக்குமா. எப்படி இருக்கும்ல, யோஜனை தான் பண்ணி பார்க்கணும். சரி, அந்த இருபத்தி நாலு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல, அது அச்சேதன தத்துவமா. இருபத்தி நாலு கட்டம் அப்படிங்கிறது அச்சேதன தத்துவம். அச்சேதனம்னா என்னது? அசையாத ஒரு அசையாத தத்துவம். என்னென்ன? பஞ்சபூதம். ஃபஸ்ட்டு பேசுகிறத பஞ்சபூதம்லாம் நீர், அக்னி, நிலம், வாயு, ஆகாசம், அஞ்சு இருக்கா? அஞ்சு. அப்புறம் பஞ்ச தன்மாத்திரம். அது என்னது பஞ்ச தன்மாத்திரம் அப்படின்னு சொன்னால், பஞ்ச தன்மாத்திரம் வந்து பார்த்தல், சுவைத்தல், தொடுதல், நுகர்தல், கேட்டல் அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி பாவங்கள் இல்லையா, அது பஞ்ச தன்மாத்திரம். இது ஒரு அஞ்சு. முதல்ல பஞ்சபூதம் அஞ்சு, பஞ்ச தன்மாத்திரை அஞ்சு. அப்புறம் ஞானேந்திரியம். ஞானேந்திரியம் என்னது அப்படின்னு சொன்னால் வாய், கண், மூக்கு, அதுக்கப்புறம் செவி. நம்ம அஞ்சு இருக்குது தெரியுமா? மெய், வாய், கண், செவி, மூக்கு, இந்த அஞ்சு. இந்த இதுதான் ஞானேந்திரியம். அப்புறம் காமேந்திரியம்னு ஒன்று இருக்குது. அது எது அப்படின்னு சொன்னால் நாக்கு, கை, கால், அந்த மலத்வாரம், ஜலத்வாரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் கர்மேந்திரியம்னு பேர். இப்போ எவ்வளோ ஆச்சு? பஞ்சபூதம் அஞ்சு, பஞ்ச தன்மாத்திரம் அஞ்சு, கர்மேந்திரியம் அஞ்சு, ஞானேந்திரியம் அஞ்சு, இருபதாச்சா? இருபதாச்சு. அதுக்கப்புறம் இருபதுக்கு அப்புறம் என்ன? டோட்டல் இருபது. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று வந்து மனசு, அப்புறம் அகங்காரம், மகான், மூல பிரகிருதி, இந்த நாலும் சேர்த்து இருபத்தி நாலு. இருபத்தி அஞ்சு ஜீவாத்மா, இருபத்தி ஆறு பரமாத்மா. நம்ம காஞ்சிபுரம் நம்ம அத்திகிரி விரதருக்கு மொத்தம் இருபத்தி நாலு படிக்கட்டு இருக்கோம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா அச்சேதனம் பொருளை நம்ம தாண்டி இந்த ஜீவாத்மா இருபத்தஞ்சி இருபத்தாறு பரமாத்மா அடையிறதான். ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா இப்படி கூட பெரிய பெரிய மகனியர்கள் சொல்லியிருக்கா. இப்போது விளையாட்ட ஆரம்பிக்கிறாளாம். இந்த நடுவில் அந்த பலகை இருக்குது, இந்த பக்கத்தில் பெருமாளாம், அந்த பக்கத்தில் தாயாராம். விளையாட்டுக்கு ஆடியன்ஸ் வேணும்ல, ஆடியன்ஸ்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் வேதம் தான் ஆடியன்ஸும், நித்திய சூரிகளும் ஆடியன்ஸும். இவ தான் ஸ்பெக்டேட்டராக இருக்கா. ஏன்னா ஒரு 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 லெவலுக்கு மேலே இவாளாம் வைகுண்டத்தை அடைஞ்சி தொற்று இவாளுக்கு இந்த ரஜோ தமோ குணம்லாம் இருக்காது. அதனால் இவாளாக ஆடியன்ஸாக இருக்கிறதுக்கு பெரிய தகுதி. வேதத்துக்கும் ஒன்றும் கிடையாது. வேதமே பெருமாள். நித்திய சூரியகுணம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பெருமாள் எக்கச்சக்க பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டு போயிருக்கா. அவளுக்கு இந்த மூணு ரஜோ குணம்லாம் தமோ குணம்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த செஸ் போர்ட்டில் என்ன இருக்கும்னா மூணு கட்டத்தில் சத்வகுணம் ஒயிட் கலர் நல்ல மனுஷா, ரஜோகுணம் ராட்சச குணம் இருக்கிறவா, தமோ குணம் சோம்பேறிகள், இவாளாக தான் இருப்பாளாம்.
ஸோ இப்படி விளையாட்ட ஆரம்பிக்கிறது. இதுக்கு வந்து திரிகோண பலகான்னு பேர். திரிகோணம்னா மூணு குணங்களை வச்சுட்ட ஒரு பலகை. ஸோ இப்படி இருக்குது, இத்தனை பேர் இருக்கா. என்ன விளையாடுவா அப்படின்னா அசால்ட்டாக விளையாடுவாளாம். என்ன விளையாடுவா? அதுக்கு அந்த காய்கள்லாம் யாருன்னு கேட்டால் நம்ம தான் அந்த காய்கள் தான். நம்ம மட்டும்தானாம்னா நம்ம மட்டும் காய்கறி, நம்ம காய் இல்லையா? பிரம்மா, சிவன், இந்திரன், இந்த மாதிரி தேவாதி தேவர்கள்லேருந்து நம்மளை மாதிரியும் இருக்கிறவாளும் எல்லாம் இவாளாம் தான் காயின்ஸு. இதை எப்படி விளையாடுவா அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்க பிரம்மாண்டங்கள்லாம் இருக்கான். நமக்கே தெரியும். இப்போது நாசாலாம் கண்டுபிடிச்சிருக்கு, ரெண்டு சூப்பர் சூரியன் ஒன்று இருக்குது, இன்னொரு நிலா இருக்குது, இன்னொரு இன்னொரு எர்த்து கண்டுபிடிச்சிருக்கு, இன்னொரு கிரகம் கண்டுபிடிச்சிருக்கோம். இவ கண்டுபிடிச்சிட்டே இருப்பா, ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. அது எக்கச்சக்கமும் இருக்குது, நம்மளால முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரம்மாண்டங்களுக்கு நிறைய, அதுக்கு ஒரு பிரம்மா, அதுக்கு ஒரு இந்திர பதவி, அத்தனையும் ஈஸியாக செஸ்ஸில் மாற்றி வைக்கிற மாதிரி மாற்றி மாற்றி அழகாக ஈஸியாக ஜாலியாக விளையாடுவாளாம் அப்படிங்கிறத தான். உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெறுதலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அதே அதே மீனிங் தான். அதுதான் கம்பர் சொன்னது தான் தேசிகர் சொல்லியிருக்காரு. உலகத்தை எல்லாமே ஒரு சின்ன ஒரு சதுரங்கம் மாதிரி விளையாடுவா. நமக்கு தான் ஒவ்வொரு விஷயமும் பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஆனால் பகவான் பொறுத்தவரையிலும் எல்லாமே ஒரு சின்ன விளையாட்டு தான். நமக்கு தான் பொழுது விடிஞ்சு பொழுது போனால் நம்ம சின்ன கடுகு மாதிரி ப்ராப்ளம்லாம் பெருசாக தெரியும். ஆனால் பெருமாளுக்கு நம்ம ப்ராப்ளம் எல்லாமே கடுகை விட ரொம்ப சின்னது. அதுக்கு தான் அந்த விளையாட்டில் நம்மளும் ஒரு காயின் தான். அதனால எது நடந்தாலும் பெருமாள் தான். ஏன்னா அவரோட காயின் இல்லையா, நமக்கு நல்லா இதுதான் பண்ணுவார். நம்மளை நகர்த்தி எங்கன்னா குப்பை தொட்டி இல்லையா போட்டுற போகிறாரு. நல்ல இடத்துல வைக்கத்தான் விளையாடுவாராம். அதனால தான் டெய்லி நம்ம பகவானை வேண்டிட்டு எல்லாமே ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டில் பிரபு நீங்கள் தான் இந்த விளையாட்டில் என்னையும் சேர்த்துட்டு என்னை உய்யப்படுத்தணும், எனக்கும் பதவியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு தான் இந்த ஸ்லோகங்கள் சொன்னால் பதவி உயர் பதவி கிட்டும். ஏன்னா இந்த காயின் இல்லையா, இந்த அவருக்கு நினச்சா இந்த காயின் எங்கேயோ கூட போயிடும். இப்போ கீழே சின்னதாக இருக்கிற காயின் வந்து இவர் கைப்பட்டதுன்னா நம்ம பெரிய ஆளாக கூட ஆள் இல்லாமல் உயர் பதவி கிட்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். டோட்டலாக என்னென்னா பகவானே பகவான் நம்மெல்லாம் ஒரு சதுரங்கம் செஸ் மாதிரி தான் ஒரு அவர் விளையாடுறார். அச்சேதனம் நம்மளை மாதிரி ஜீவாத்மா, அவர் ஒரு பரமாத்மா. இதுதான் கான்செப்ட். காயின்ஸ் மாதிரி நம்ம நிறைய நிறைய குணங்களோடு இருப்போம். ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம், இதெல்லாம் அவரோ அவரோட விளையாட்டில் நம்மெல்லாம் ஒருத்தர் அப்படிங்கிறத தான் தேசிகர் சொல்லியிருக்காரு. நான் அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் மகாலட்சுமி, ஜெய் மகாலட்சுமி அல்லது ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அது மட்டும் இல்லாத லைக்ஸ் கொடுங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப அவசியம். நாலு பேருக்கு சொல்லுங்கள், சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.